என் அருமை நண்பர்கள், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க என்னோட வயசுல மூத்தவங்க, என்னோட வயசுல இளைய பிள்ளைகள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறை கூறுதல். அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, ஏல இவன் இவனை பத்தியா, ஏ அவளை பத்தியா, இந்த மாதிரி சொல்றது வந்து சரியா தப்பா? இதுக்கு பைபிள் வசனம் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்க ஐம்பது பேருக்கும் தெரியும் இல்லைங்களா? ஒருவருக்கொருவர் என்ன பண்ணாதீங்க, குத்தம் சொல்லாதீங்க. உன் சகோதரனை மூடன்னு சொல்லாத, நீ எரி நரகத்துக்கு ஒப்பாவாய், நீ நியாயம் தீர்க்காத, உன் கண்ணில் இருக்கும் உத்தரத்தை எடுத்து போடு, அப்புறமா உன் சகோதரன் கண்ணில் என்ன பண்ணு, உத்தரத்தை பாரு. நீ எந்த தீர்ப்பின்படி ஒருத்தரை தீர்க்கிறியோ அதே மாதிரி தான் நீயும் என்ன பண்ணுவ, அளவின்படி அளக்கப்படுவாய். இந்த மாதிரி பலவிதமான வசனங்கள்லாம் இருக்கு. அப்போ குறை கூறக்கூடாதா? ஆ அப்போ பைபிள் வசனப்படியே பார்த்தோம்னாலும் இவர் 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 செய்யறது சரியில்லைன்னு தெரியுது. அதை வந்து மக்களுக்கு இவர் மூலமா அவங்க குடும்பம் ஏமாற்றப்படுது ஒருத்தர் மூலமா, அந்த குடும்பத்தினருக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல இல்லை அந்த குடும்பத்துக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு, இல்லை உன் மாமங்காரன் ஒன்றுத்துக்காவாதவன், விளங்காத பையன் அவனை நம்பாத அப்படின்னு மற்றவங்க கிட்டலாம் சொல்லக்கூடாதா? அதே மாதிரி சமூக வலைதளங்கள்ல கூட இவர் சரியில்லாதவர், இவரை ஃபாலோ பண்ணாதீங்க மக்கா, என்ன பண்ணு, பைபிள் எடுத்து படிங்க, பைபிள்லயே அம்புட்டும் இருக்கு, எதுக்குல அவன் இவன் அவர் பேசுறாரு இவர் பேசுறாருன்னுக்கிட்டு அவரெல்லாம் நம்பாதீங்க, இந்த அம்மாவை நம்பாதீங்க, இந்த அக்காவை நம்பாதீங்க, இந்த அண்ணனை நம்பாதீங்க, இந்த தம்பியை நம்பாதீங்க இப்படின்னு விழிப்புணர்வுன்ற பேர்ல அப்ப குறை கூறுறது. அப்போ நம்ம குறை கூறலை அப்படின்னா ஒருத்தர் என்ன பண்றாங்க, பல பேர் ஒரு தனி நபரையோ இல்லை ஒரு ஸ்தாபனத்தையோ ஒரு மினிஸ்ட்ரியையோ ஒரு கட்சியையோ ஒரு கூட்டமைப்பையோ நம்பி வீணா போறாங்களே. அப்போ குறை கூறணுமே, குறை கூறாம இருந்தா எப்படியா? ஒண்ணு தப்புன்னு தெரிஞ்சு அந்த தப்பை நீ சொல்லாம இருக்கிறதும் அதுவும் பைபிள்ல வசனம் இருக்கு. அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே அதானே செஞ்சாப்புல. இல்லை உங்க ஊழிய முறை தப்பு, நீங்க பிரசங்கம் பண்றது தப்பு, நீங்க பழைய ஏற்பாடு காலத்துல என்ன பண்ணிட்டு இருக்கியா, நான் சொல்லாததெல்லாம் செஞ்சுக்கிட்டு கிடைக்கியா அப்படின்னு சொல்லி தானே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தாங்க. மோசேயோட பத்து கட்டளையை நீங்கெல்லாம் நிறைவேற்றலை, ஃபாலோ பண்ணலை, இன்னும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உபதேசமே அப்படி பார்த்தா குறை சொல்றது தானே அப்படின்னா, அதாவதுங்க, இன்னைக்கு காலையில நம்ம channel ஒன்று, அது எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரில, டெய்லி பைபிள் வசனத்தை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா அப்படியே படிச்சுக்கிட்டு இருக்கேன். எந்த ஒரு எடிட்டிங் எடிட்டிங்லாம் கிடையாது. இடையில திக்கி திணறிலாம் என்ன பண்ணுவேன், எழுத்துக்கூட்டிலாம் வாசிப்பேன். அப்படியே அப்படியே ஆடியோ ஃபார்மேட்டில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், போட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த வீடியோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வியூஸ்லாம் போகல, அது இன்னும் ரீச் ஆகலை அந்த channel. இப்போ ரீச் ஆன channel எல்லாமே வியூஸ் கம்மியாக தான் போய்கிட்டு இருக்கு. அது யூடியூப்பு அது எப்போவுமே ஜூன் ஜூலை மாதங்களில் அது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மானிட்டேஷன் பண்ண சேனல்களுக்கெல்லாம் இந்த அக்ரிமெண்ட் வந்து முடிகிற காலம். இப்போ நீங்கள் ஒரு யூடியூப்புக்கு விளம்பரம் கொடுத்துருப்பீங்க, அந்த விளம்பரத்தோட அக்ரிமெண்ட் முடியும். அதனால் யூடியூப் வந்து ரெக்கமெண்டேஷன் எல்லாமே கம்மி பண்ணி வச்சிருக்கு. வியூஸ் எல்லாம் கம்மியாக தான் போய்கிட்டு இருக்கு. எல்லா சேனல்கள்லையுமே ரெக்கமெண்டேஷன் காட்டுறது இல்லை. அப்போது அந்த சேனலுக்கு அது எத்தனை ஐம்பது வியூஸ் கூட போகல. அந்த ஐம்பது வியூஸ் கூட போகாத ஒரு சேனல்ல ஒரு நபர், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க என் அருமை சகோதரரா சகோதரியா தெரில, ஒரு ஐடியிலேருந்து வந்து என்ன என்ன பண்ணுறாங்கன்னா திட்டுறாரு. நான் அதில் ஒன்றுமே பண்ணல. அந்த channel ஏழாம் அறிவுன்னு வச்சுருக்கேன். வச்சுட்டு என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா அப்படியே பைபிளை அப்படி ராவா என்ன பண்ணுறேன், படிக்கிறேன், அவ்வளோதான். அது நான் அந்த channel ஆரம்பிச்சதுக்கான நோக்கம், இந்த கண்ணு தெரியாதவங்க யாராவது என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. வயதில் மூத்தவங்க அம்மாமார் ஐயாமார்கள் அவங்களுக்கு பைபிள் எடுத்து படிக்க முடியாது, இது ஆடியோவாக கேட்டுக்கிட்டு இருக்கட்டும். ஹாஸ்பிட்டல் மருத்துவமனையில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த channel ஆரம்பித்து பண்ணிட்டு இருக்கேன். அப்போ நல்லா பாருங்க, அந்த சேனலில் நான் ஆபாசமாக எதுவும் பேசலை, வல்கரான வார்த்தைகள் இல்லை, யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ணலை, யாரோட ஃபோட்டோக்களையும் போடலை, இது சரி அது தப்புன்ற மாதிரி பேசலை. வெறும் பைபிளை அப்படியே என்ன பண்ணுறேன், படிக்கிறேன். அப்போது அது ஒருத்தருக்கோ இல்லை நாலு பேருக்கோ ரெண்டு பேருக்கோ பிடிக்கலை அப்படிங்கும்போது என்ன, அந்த பைபிள் வார்த்தைகள் இல்லை, அதை சொல்லக்கூடிய நபர் அவர் மேல உள்ள கோபம், அவர் மேல உள்ள அவ மாதிரி என்னது ஒரு இவன் இவன் சொல்லி நான் கேட்கையா, இல்லை இவன் இவன் பேசி இவன் பைபிளை படிச்சு நான் வந்து கேட்கையா, அந்த மாதிரி ஒரு எண்ணம், ஒரு தனி நபர் மேல வரக்கூடிய கோபம். அப்போ இந்த குறை சொல்லுதல், இந்த கிரிட்டிசைசம் ஒரு ஸ்டேஜுக்கு மேல என்ன ஆயிருதுன்னு பாத்தீங்கன்னா தனி நபர் தாக்குதல், தனி நபர் மேல விரோதம், தனி நபர் மேல காழ்ப்புணர்ச்சி, தனி நபர் மேல பழி வாங்குதல் எண்ணம், தனி நபரை பிடிக்காம போறது, அந்த மாதிரி நம்ம மைண்டை வந்து மாத்திருது. இது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்கு பிடிக்குமா?
பழி வாங்குதல் எனக்குரியது, நீ சும்மா இரு. அப்போ இன்னைக்கு ஒருத்தர் சரியில்லை அப்படின்னு நம்ம சொல்லும் போதோ, இல்ல சரியில்லைன்னு சொல்லி அந்த மாதிரி உள்ளவங்க பேச்சுக்களை நம்ம நேர்லயோ பொது மேடைகள்லயோ யூடியூப்லயோ கேட்கும் போது அந்த நபர் மேல என்ன ஆகுது? நமக்கு ஒரு வெறுப்பு உண்டாகுது. அவர் பகவத்கீதையை எடுத்து வச்சு படிச்சாலும், குரானை எடுத்து வச்சு படிச்சாலும், பைபிளை எடுத்து வச்சு படிச்சாலும், நீ படிக்கிற அதனால எனக்கு உன் மேல என்ன இல்லை, எனக்கு உன் மேல வெறுப்பா இருக்கு. அப்ப இது இந்த குறை கூறுதல், இந்த ஒரு குறை கூறுறதை கேட்கறது, கிரிட்டிசைஸ் பண்றவங்க ரசிச்சு கேட்கிற நம்மளோட மனசையும் அது வந்து என்ன ஆகுது? இதுக்கான தண்டனை என்ன? அதை பாருங்க. இன்னைக்கு காலையில நான் நம்ம சேனல்ல படிக்கும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என் கூட பேசினாங்க. பைபிள் வசனம் மூலமா தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேசுவாங்க. பாருங்க, கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். மா இது மத்தேயு பதினோராம் அதிகாரம். அப்படியே யோவான் ஸ்நானகனை பத்தி சாட்சி சொல்லிக்கிட்டே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும்போது பாருங்க, மனுஷகுமாரன் போஜன பானம் பண்ணுகிறவராய் வந்தார். அதற்கு அவர்கள், இதோ போஜன பிரியனும் மதுபான பிரியனுமான மனுஷன் ஆயக்காரருக்கும் பாவிகளுக்கும் சிநேகிதன் என்கிறார்கள். நல்லா பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கே பேர் என்ன பேர் பத்தியெல்லாம்? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாப்ல? ஓ மனுஷகுமாரன், நான் வந்து என்ன பண்ணேன், சாப்பிட்றதுக்கு வந்தேன், தண்ணி குடிக்க வந்தேன். ஆனா என்ன என்ன பண்றாங்கன்னா, இந்த கிரிட்டிசைஸ்ன்ற பேர்ல, கேலி கிண்டலுன்ற பேர்ல என்ன சொல்றாங்களா, போஜன பிரியர், இவர் வந்து சாப்பாட்டு ராமே, சோரே கெதின்னு கிடப்பார் ஐயா, அந்த மாதிரி என்னை வந்து கேவலப்படுத்துறாங்க. அப்புறம் பாருங்க, மதுபான பிரியர், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ என்ன பண்றாங்களாம், ஒரு சாராயத்தை குடிச்சுக்கிட்டு கிடக்காருன்ட்டு இந்த கிரிட்டிசைஸ் என்ன ஆகுது? அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து காலங்கள்லயே ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கே பார்த்தீங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துன்றவரை பிடிக்கல. அப்போ உள்ள மக்களுக்கு அவர் பண்ண நன்மை, அவர் பண்ண அற்புதம், அடையாளம், அதிசயம் இதெல்லாம் இவர் பண்ணியிருக்காரு. இந்த இயேசு கிறிஸ்துன்றவர் தச்சனோட பையன், ஒரு சாதாரண ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர். இவர் பண்ணுனா நான் அதை ஏத்துக்க மாட்டேன்யா. வேற என்ன பண்ணட்டும், ஒரு ராஜா பண்ணட்டும், ஒரு மந்திரி வீட்டு பையன் பண்ணட்டும், நான் ஏத்துப்பேன். ஆனா இயேசு கிறிஸ்து பண்ணா நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு அப்போ உள்ள மக்களும் இருந்திருக்காங்க. அப்ப பிரச்சனை என்ன? இந்த குறை கூறுதல் எந்த மாதிரி ஒரு மைண்டை நம்மளுக்கு கொண்டு வருது? இது தப்புன்னு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்றாங்க? இதுக்கான தண்டனை பாருங்க. கோராசியே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ, உங்களுக்கு செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருந்த செய்யப்பட்டிருந்ததாகும் சாரி செய்யப்பட்டிருந்ததால் அப்பொழுது ரட்சி சாரி இரட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனம் திரும்புவார்கள். நியாய தீர்ப்பிலே உங்களுக்கு நேரிடுவதை பார்க்கிலும் தீருவுக்கும் சீதோனுக்கும் நேரிடுவது இலகுவாய் இருக்கும் என்று உங்களுக்கு சொல்கிறேன். என்னது உங்களுக்கு தெரியும், அந்த சீதோன் பழைய ஏற்பாடு காலத்துல உள்ளதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மென்ஷன் பண்றாங்க. கே கோசாரிகளே, கோசாரியினே உனக்கு ஐயோ, அவ்வளவுதான் ஐயோ. அது யாரை வேணா இருந்துட்டு போட்டோம். யார? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு மந்திரி வீட்டு பையன், ஒரு ராஜா வீட்டு பையன் ஒரு அற்புத அடையாளங்கள் பண்ணா நாங்க ஏத்துப்போம். ஆனா இயேசு கிறிஸ்து பண்ணனால நாங்க என்ன பண்றோம்? அவரை வந்து மதுபான பிரியன்னு சொல்றோம், அவரை வந்து போஜன பிரியன்னு சொல்றோம். இந்த மாதிரி சொல்றவங்களுக்கு என்னது? ஐயோ ஐயோன்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்றாப்புல? அப்ப என்ன இந்த குறை கூறுதல், இந்த கிரிட்டிசைசம், இவன் சரியில்லை அவன் சரியில்லை அப்படின்றது அதோட நிக்கணும். ஒரு தனி மனித தாக்குதலா, ஒரு தனி மனிதனை நான் கேவலப்படுத்துறேன், அசிங்கப்படுத்துறேன், ஒரு சர்ச்சு, அந்த சர்ச்சு நான் என்ன பண்றேன், ஒரு அரசியல் கட்சி, ஒரு சினிமா துறை, எது வேணா வச்சுக்கிங்க, அத நான் வந்து எனக்கு இந்த நபரை பிடிக்கல, அதுக்காக நான் என்ன பண்றேன், நான் பேசுவேன் ஐயா, நான் குறை சொல்லுவேன், அது தப்புன்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்றாப்புல சொல்றாப்புல. புரியுதுங்களா? நான் சொல்ல வந்ததை சொல்லிட்டேனா? எனக்கு மைண்டுக்குள்ள இருக்கு, அது வாயில என்ன பண்ண மாட்டேங்கி, சரியா வர மாட்டேங்கி. புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தப்பை நானும் பண்ணேன். சார்லஸ் ஆகிய நானும் பரிசுத்தவான் கிடையாது, பைபிள் வசனத்தின்படி நடக்கல. இந்த சேனலை நான் எந்த நோக்கத்துக்காக ஆரம்பிச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க என் அருமை அண்ணம்மார் தம்பிமார் யாரோ ஒருத்தர், நீங்க உங்க வீட்டில் என்ன பண்றீங்க, சமைக்கிறீங்க. அப்போ நான் என்ன பண்ணணும், உங்க சமையலை பாராட்டணும். பரவாயில்லையா, மனைவிக்கு துணையா என்ன பண்றாரு, சமைச்சு கொடுக்காரு, தி கிரேட் மேன் அப்படின்னுட்டு. அப்படி இல்லைன்னா உங்க வீட்டில் வந்து நீங்க சமைச்ச சாப்பாடை நான் சாப்பிட்டு இல்லை என்ன இல்லை உப்பும் இல்லை புளியும் இல்லை காரமும் இல்லை அப்படின்னு கிரிட்டிசைஸ் பண்ணணும். நான் என்ன பண்ணிட்டேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஸ்டேஜில் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க என் அருமை தம்பிமார்கள் அண்ணன்மார்கள், உங்களை எனக்கு பிடிக்கல, அதுக்காக நீங்க பண்ற இலை பொண்டாட்டிய நீ எல்லாம் ஒரு ஆம்பளையால நீ போய் சமையல் கட்டுக்குள்ள போலாமா? பாத்திரத்தை கிடந்து என்ன பண்ணிட்டு இருக்கா? கழுவிக்கிட்டு இருக்கா, வெங்காயம் உரிச்சுக்கிட்டு இருக்கா, தேங்காய் சட்னிக்கு தேங்காய் அரைச்சிக்கிட்டு இருக்கா, விளங்காத பயல. இந்த மாதிரி என்ன பண்ணிட்டேன்னு கேட்டீங்கன்னா, உங்களை பிடிக்கல அப்படின்ற அந்த காரணம் நீங்க என்ன பண்ணாலும் அதை குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். தனிநபர் தாக்குதல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் யூடியூப்புக்குள்ள வரும்போது ஒருத்தர் பைபிள் வசனத்துக்கு விரோதமா பேசுறாரு, என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தை தூஷிக்கிற மாதிரி ஆராதனை முறைகள் இருக்கு, அவங்களோட ஃபெலோஷிப் இருக்கு, அவங்களோட ஒர்க்ஷிப் இருக்கு, தீர்க்க தரிசனம் பொய் சொல்றாங்க, காணிக்க உருட்டு, தசமபாக பொய்கள், இதெல்லாம் சொல்றாங்க, இலை உன்னை விட மாட்டோம்ல. அந்த அவங்களோட கொள்கைகள் அதை வச்சு நான் பேச ஆரம்பிச்சேன். கடைசியில ஒரு சில காரியங்கள் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, அந்த நபர் என்ன ஒண்ணு பண்ணாலும் இவரு என்ன பண்றாரு, சேர்ல இப்படிதானே உட்காரணும், ஏன் இப்படி உட்கார்ந்துருக்காரு, இது தப்பு. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா என்னோட மைண்டு மாறி போய் தனிநபர் தாக்குதல் உண்டாகி அது பழி பழி வாங்குதல் எண்ணமா மாறி நிறைய மீட்டிங் எல்லாம் என்ன பண்ணேன், நான் கேன்சல் பண்ணி விட்டேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட ஒரு சுவிசேஷம் என்னால பல மீட்டிங் கேன்சல் ஆச்சு, பல ஊழியங்கள் தடப்பட்டுச்சு. இவனுக்கு நீ இடத்த கொடுத்து பாருல, உன்னை பத்தி ஆயிரம் வீடியோ போடுவேன், இளைய பிஷப்பு, டிஇஎல்சி லுத்ரன் சபை பிஷப்பு, நீ இடத்த மட்டும் கொடுத்து பாரு, ஏழரை மாவடியாவது எட்டு மாவடியாவது அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிட்டேன்னு கேட்டீங்கன்னா, சார்லஸ் ஆகிய என்னால நிறைய மீட்டிங் கேன்சல் பண்ற அளவுக்கு வீடியோக்கள் போட ஆரம்பிச்சேன் தனிநபர் தாக்குதல்னால. இப்ப பைபிள்ல பார்த்தோம் இல்லையா, சோதோம் கொமோரா உனக்கு ஐயோ, அந்த ஊரு இந்த ஊரு உனக்கு ஐயோ. யாருக்கு? இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கும் எனக்கும் தான் பைபிள் வசனம். ஆசீர்வாதமா இருந்தாலும் சரி, ஐயோவா இருந்தாலும். அந்த மாதிரி என் வாழ்க்கையில நான் நிறைய என்ன பண்ணேன், அனுபவிச்சேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எனக்கு நிறைய தண்டனை கொடுத்தாங்க. லீகலாகவும் சரி, இல்லீகலாகவும், இல்லீகலா இல்லை லீகலா, இல்லீகலா என்கிட்ட ஒருத்தரும் வர வந்தது கிடையாது இதுவரை. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு அதை அனுபவிச்சு அனுமதிச்சது கிடையாது. லீகலா என்னோட வேலை இழந்து நிறைய காரியங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதெல்லாம் என்னோட ஒருத்தரோட கொள்கையை டார்கெட் பண்ணி பேச போய் கடைசியில் அந்த தனிநபர் தாக்குதல் உண்டானதுனால குறை சொல்லுதல்ன்றது மைண்டை என்ன பண்ணிடும்னு கேட்டீங்கன்னா வேற மாதிரி கொண்டு போயிடும்.
அந்த மாதிரி என் வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுத்த தண்டனை மாதிரி இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க வாலிப தம்பிமார்களே, தங்கச்சிமார்களே, நீங்க என்ன பண்ணக்கூடாது, வாங்கக்கூடாது. நீங்க ஆசீர்வாதத்தை மட்டும்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட வாங்கணும். சார்லஸ் ஆகிய என்ன மாதிரி பாவியா என்ன பண்ணிடக்கூடாது, மாறக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த பதிவு. ஒருத்தர் ஒருத்தரோட ஒருத்தர் அத கொள்கைகளை கேலி பண்ணுங்க, கிண்டல் பண்ணுங்க, கிரிட்டிசைஸ் பண்ணுங்க. இல்ல ஒரு தனி மனிதனா அவர் ஒரு தப்பு செய்யறாரா அதை சுட்டி காட்டுங்க. ஆனா அவரு எனக்கு பிடிக்கல அந்த மாதிரி என்ன பண்ணிடாதீங்க. நான் பண்ண அதே தப்ப நீங்க இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க வாலிப தம்பிமார்கள் பண்ணி, ஐயோ இப்போ பைபிள்ல படிச்சோம் இல்லையா, அந்த ஐயோ நம்ம வாழ்க்கைக்கு வந்துடக்கூடாது. புரியுதுங்களா? வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் என்ன பண்ணுவோம், சந்திப்போம். உங்க அம்மா அப்பா பேச்சை மட்டும் கேளுங்க. ம் வேற யார் பேச்சையும் என்ன பண்ணாதீங்க, கேட்காதீங்க. வாழ்க்கை நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.